வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மது பழக்கம். இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு கோவில் எப்படி வழிகாட்டுதுங்கிற ஒரு நம்பிக்கையான கதையை தான் நம்ம பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்ல, நம்பிக்கை மூலியமா எப்படி ஒருத்தர் குணமாக முடியுங்கிறதுக்கான ஒரு ஆழமான பார்வை.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு நிறைய குடும்பங்களை சதைக்கிற ஒரு கேள்வி, மது பழக்கத்துல இருந்து உண்மையிலேயே முழுசா வெளியே வர முடியுமா? இது வெறும் கனவா இல்ல நிஜமா? இந்த கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான பதில தேடிதான் நம்ம இன்னைக்கு பயணிக்க போறோம்.
முதல்ல இந்த பிரச்சனையோட ஆழத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மது பழக்கம்ங்கிறது ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் மட்டுமில்ல, அது ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தமா அழிச்சிடக்கூடிய ஒரு நோய்.
இதோட பாதிப்பு அது உடம்போட மட்டும் நிக்கிறதில்ல. தூக்கம் வராது, கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா பசி இருக்காது, தலைவலி, இதுல இருந்து ஆரம்பிச்சு வீட்ல சண்டை, பண கஷ்டம், வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு அவமானம்னு ஒருத்தரோட வாழ்க்கைய புரட்டி போட்டுடும். கடைசியில நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகளையும் அது விட்டு வைக்காது. இது ஒரு ஆளை மட்டும் இல்லைங்க, ஒரு மொத்த குடும்பத்தையுமே ஆட்டி படைக்கிற ஒரு கொடிய விஷயம்.
இப்படிப்பட்ட ஒரு இருண்ட சூழ்நிலையில ஒரு நம்பிக்கை ஒளி இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராமபக்தன் அனுமன் தான். அவரோட அந்த அசைக்க முடியாத பக்தியும் வலிமையும் தான் இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு பக்தர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
அனுமனோட சக்திக்கே ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவரை பிரத்யக்ஷ தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன தெரியுமா? இந்த கலியுகத்திலயும் அவரை நம்ம கூடவே இருந்து நம்ம கஷ்டங்களை கேட்டு நேரடியாவே உதவி செய்யறாருன்னு அர்த்தம். ராமருக்கு சேவை செய்யணும்னு வைகுண்ட பதவியே வேண்டான்னு சொல்லி இன்னைக்கும் அந்த பூமியில ராமநாமம் சொல்லிக்கிட்டு நம்மளெல்லாம் காப்பாத்துறாருன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஞ்சநேயரை நம்ம கும்பிட்டாலே சிவனையும் பெருமாளையும் சேர்த்து கும்பிட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பாத்துக்கோங்க, அவரோட வழிபாடு எவ்வளவு ஒரு தனித்துவமானது, மகத்துவமானதுன்னு.
சரி, அனுமானோட பொதுவான சக்திகளை பத்தி பார்த்தாச்சு. இப்போ வாங்க கர்நாடகாவுல இருக்கிற ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான கோவிலுக்கு போலாம். இந்த கோவில் தான் நம்ம கதையோட மையப்புள்ளி.
கர்நாடகால இயற்கை அழகு கொட்டி கிடக்கிற சிக்கமங்களூர் மாவட்டத்துல அம்பலே அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அங்கதான் இந்த அற்புதமான கோவில் இருக்கு. மத்த ஹனுமான் கோவில்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், அப்படி என்ன இதுக்கு ஒரு சிறப்பு சக்தி, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
எந்த ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த கோவில் உருவானதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. அது ஒரு சாதாரண நாள்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தில இருந்து தான் தொடங்குச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடி இங்க பெரிய கோயிலுமெல்லாம் கிடையாது. ஆஞ்சநேயரோட சிலை ஒரு திறந்த வெளியில தான் இருந்துச்சு. கிராமத்து மக்கள் எல்லாரும் அங்க வந்துதான் அவரை வழிபட்டுட்டு இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஊர்ல ஆஞ்சநேய ஊர்வலம் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ குடிபோதையில இருந்த ஒருத்தரு அந்த ஊர்வலத்தை பார்த்து கொஞ்சம் ஏளனமா, ஊர்ல எத்தனையோ சாமிக்கு கோவில் இருக்கு, ஆனா உனக்கு மட்டும் ஒரு கோவில் இல்லையே அப்படின்னு கேட்டுட்டாரு. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண கேள்வியா இருந்தாலும் ஒரு பெரிய அற்புதம் நடக்க இதுதான் காரணமா இருந்துச்சு.
அவரு சொல்லி முடிக்கல, ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஊர்வலத்துல போயிட்டு இருந்த அந்த ஆஞ்சநேயர் சிலை தானா நகர ஆரம்பிச்சது. அங்கிருந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. அடுத்த நிமிஷமே கூட்டத்துல இருந்த ஒரு பக்தருக்கு அருள் வந்து சாமியாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி அருள் வந்த அந்த பக்தர் மூலமா ஆஞ்சநேயரே பேசுற மாதிரி ஒரு கட்டளை வந்துச்சு. எனக்கு எங்கேயே கோயில் கட்டுங்க. அது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு தெய்வீக உத்தரவு. அதுக்கப்புறம்தான் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து அந்த இடத்துல கோவில கட்டினாங்க.
அதனாலதான் இந்த கோவிலுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு, நுடிகல்லு ஆஞ்சநேயர். கன்னடத்துல நுடினா சொல்றது, கல்லுனா கல். அதாவது ஒருத்தர் சொன்ன ஒரே ஒரு சொல்லுக்காக உருவான கல் கோயில். இதனாலதான் அவரை சொன்ன சொல்ல காப்பாத்துற ஆஞ்சநேயர்னு கூட சொல்றாங்க.
இப்ப இந்த கோவிலோட சக்தியை பத்தி கேட்டதும் அங்க போகணும்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? சரி வாங்க, அங்க எப்படி போறதுங்கிற விவரங்களை இப்ப பார்க்கலாம்.
நீங்க பெங்களூரு, மங்களூரு இல்ல மைசூர்ல இருந்து வரீங்கன்னா சிக்கமகளூருக்கு எவ்ளோ தூரம்னு இங்க பாத்துக்கலாம். உங்க பயணத்தை பிளான் பண்ண இது ரொம்ப உதவியா இருக்கும்.
நீங்க சிக்கமகளூர் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி. அங்கிருந்து வெறும் ஆறே கிலோமீட்டர் தான் அம்புலே கிராமம். ஒரு லோக்கல் வண்டி புடிச்சு நேரா கோவிலுக்கே போயிடலாம்.
இங்க வந்து வேண்டிக்கிட்டா மது பழக்கத்தால பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா அதுல இருந்து வெளிய வந்துடுவாங்கன்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் அவங்களுக்காக வந்து வேண்டிக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கேட்டா இது அனுபவபூர்வமான உண்மைன்னு சொல்றாங்க.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்பிக்கை இருந்துச்சுன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்தும் வெளியே வர்றதுக்கு வழி கண்டிப்பா இருக்கு. இந்த கோயில் அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். வாங்க, மதுவை ஒழிச்சு நாமளும் நம்ம சமூகமும் முன்னேறுவோம். ஜெய் ஸ்ரீராம்.
இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான தகவல்கள் எல்லாம் நமக்கு எடுத்துச் சொன்ன மூல கட்டுரையோட ஆசிரியர் அரகண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம நன்றிய சொல்லிக்கலாம்.